இப்ப கூட வந்து சந்திச்ச போது கூட எங்களுக்கு annamalai வேணாம் அப்படின்னு சொன்ன மாதிரி தான் ஒரு டாக் போயிட்டு இருக்கு.
அதாவது அங்கே போய் இங்கே கோரிக்கையெல்லாம் வைக்க முடியாது. டிமாண்ட் பண்ணாரு, அமித்ஷாவை கடுமையாக கடிந்து கொண்டார் அப்படின்லாம் கூட பேசிட்டு இருக்காங்க. கேட்குறப்ப பயங்கர சிரிப்பாக தான் இருக்கு. உட்கார்ந்த சைஸை பார்த்தீங்களா? உள்ள இப்படி உட்காந்தாங்க. நான் ஜாமிஜி கையெழுத்து போடுங்க ஜி, ஆவோஜி ஆவோஜி. பாஜக தலைவர்களை சந்திப்பதை கூட வெளியில சொல்றதுக்கு நீங்க உங்களுக்கே வந்து ஒரு கூச்சமா இருக்கு, தயக்கமா இருக்கு. தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர், இந்தியாவினுடைய ஒன்றிய அமைச்சரை பார்க்க போறாரு. ஆமாங்க, இன்னைக்கு பார்க்க போறேன், மூன்று மொழி கேள்வி வேணாம்னு எங்களுக்கு தீர்மானமா சொல்ல போறோம் அப்படின்னு உங்களாலே தைரியமாக சொல்ல முடியலையே. அப்புறம் ஏன் நீங்க மறைக்கிறீங்க? மறைச்சிட்டு போனாலே உங்களுக்கு தப்பு இருக்குன்னு அர்த்தமா இல்லையா? நாங்கள் தமிழ்நாட்டினுடைய நலன் சம்பந்தமா பேசிட்டு வந்தோம். அவருக்கு தமிழ் தெரியாது, இவருக்கு ஹிந்தி தெரியாது, எப்படி சந்திச்சாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது.
இவங்க தனிப்பட்ட முறையில சந்திக்கும் போது எப்படி இருக்கு
நீங்க போயிட்டு வந்த கொஞ்ச நேரத்துல உள்துறை அமைச்சர் ஒரு ட்வீட் போடுறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சி தான் தமிழ்நாட்டில். அப்ப என்ன நடந்துச்சு? ஆல்மோஸ்ட் உங்க கதை முடிஞ்சிருச்சு. அவருடைய வழக்குகள் இன்னைக்கு பெண்டிங்ல இருக்கு. உச்ச நீதிமன்றத்தில் அவருடைய டெண்டர் வழக்கு இருக்கு, அவர் சம்பந்தி வழக்குகள் இருக்கு, கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் மீதான வழக்கு இருக்கு, இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்குகள் இருக்குன்னு அவர்கள் தன்னிச்சையாக எதையும் எடுத்து செயல்படுத்த முடியாது. ரெண்டாவது, எம்ஜிஆர் மாதிரியோ ஜெயலலிதா மாதிரியோ தனிப்பட்ட ஒரு கரிஸ்மாட்டிக் லீடரும் கிடையாது. கூட்டணியை வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பாஜக எதிரான ஒரு கூட்டம் அதிமுகவில் இருக்கிறாங்க, பெரும்பான்மையான கூட்டம் எதிர்ப்பு கூட்டம் தான் இருக்கு. அப்போ கூட்டணின்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா தேர்தலுக்கு முன்னாடியே கட்சி இன்னொரு பிளவு ஏற்பட்டுருமோ, annamalai விரைவில் மாற்றப்படுவார் அப்படிங்கிறது மாற்றுக்கிறது கிடையாது. தேர்தலுக்குள் annamalai மாற்ற போறாங்க. யார் போட போறாங்க அப்படின்னா,
சார்? இப்போ டெல்லிக்கு போய் முதல்ல வந்து அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy அவர்கள் வந்து amit shah அவர்களை சந்திச்சிருந்தாரு. அதை ஏன் வந்து அவர் வெளிப்படையா இவரை தான் சந்திக்க போறேன், இப்படிதான் நடக்க போகுதுன்றதை சொல்லாம ஆஹ் அவர்கிட்ட ஏன் ஒரு பெரிய தடுமாற்றம் இருந்தது?
நீங்க போயிட்டு வந்து சொன்ன பிறகு இவ்வளோ ஓட்டு ஓட்டுறாங்க, இவ்வளோ கேள்வி கேட்குறாங்க. முன்னாடியே சொல்லிட்டு போயிருந்தா எப்படி இருந்திருக்கும்? டெல்லியிலேயே மறைச்சிருப்பாங்க போல. அதனால தான் சொல்லாமல் போயிருக்கிறார். இப்போ இங்கே வந்து எப்படின்னா, இங்கே ஏர்போர்ட்லேயே, சென்னை ஏர்போர்ட்லேயே கேட்குறாங்க அவரை, எடப்பாடி பழனிசாமியை, நீங்கள் எதுக்கு டெல்லிக்கு போகிறீங்க? நாங்கள் எங்களுடைய கட்சி அலுவலகம் அங்கே இருக்குது, அந்த கட்சி அலுவலகத்தினுடைய பில்டிங் திறந்துருக்காங்க போன மாதம், அதை நாங்கள் வந்து எப்படி இருக்குன்னு நான் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொன்னார். இப்போ டெல்லியில் போய் அந்த கட்சி ஆஃபீஸெல்லாம் பார்த்துட்டு அங்கே கேட்குறாங்க, பில்டிங்லாம் பார்த்துட்டாங்க, பில்டிங் நல்லா கட்டியிருக்கிறாங்க, நல்லா பார்த்துட்டேன்னாரு. அங்கேயும் கேட்குறாங்க, நீங்கள் வந்து நீங்கள் உள்துறை அமைச்சர் சந்திக்க போகிறீங்களா அப்படின்னு. உங்களுக்கு இதே வேலையாக போச்சா அப்படின்னு போயிட்டார். ஆனால் சாயங்காலம் கரெக்டாக எட்டு மணிக்கு டான்னு போய் சந்திச்சிட்டார். அப்போ ஆல்ரெடி ஒரு உள்துறை அமைச்சரை சந்தி இந்த மாதிரியான ஹை அஃபீஷியல் இருக்கிறவங்கள்ட்ட நீங்கள் மீட் பண்ணுறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அப்பாயின்மெண்ட் வாங்கி அது அந்த ஆர்டர்லாம் சந்திக்க முடியும். அப்போ நீங்கள் சந்திக்கிறதுக்கு முன்னாடியே வாங்கிட்டீங்க. பாஜக தலைவர்களை சந்திப்பதை கூட வெளியில சொல்றதுக்கு நீங்கள் உங்களுக்கே வந்து ஒரு கூச்சமாக இருக்குது, தயக்கமாக இருக்குது.
அப்புறம் எப்படி அவர்களோட
ஓப்பனாக சொல்லிட்டு போனேன், ஒரு தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர், இந்தியாவினுடைய ஒன்றிய அமைச்சரை பார்க்க போறாரு. ஆமாங்க, இன்னைக்கு பார்க்க போறேன், மாநில உரிமை சம்பந்தமாக பல விஷயங்கள் நாங்கள் பேச போகிறோம், மூன்று மொழி கேள்வி வேணாம்னு எங்களுக்கு தீர்மானமாக சொல்ல போகிறோம் அப்படின்னு உங்களாலே தைரியமாக சொல்ல முடியலையே.
அப்புறம் ஏன் நீங்கள் மறைக்கிறீங்க? அப்போ மறைச்சிட்டு போனாலே உங்களுக்கு அதில் தப்பு இருக்குன்னு அர்த்தமா இல்லையா? இப்போ முக்காடு போட்டு எது எங்கே போக போகிறாங்க? இந்த ரோட்டில் ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போகிறோன்னா நேரம் நல்லா இருக்கும், நேரம் சாப்பிட போயிடும். முக்காடு போட்டு உள்ளே போனால் வேறு கடைக்கு தான் முக்காடு போட்டுப்பாங்க. அப்போ நீங்கள் முக்காடு போட்டு தானே போகிறீங்க, வேறு காரை மாதிரி இன்னொரு கார் மாதிரி. அப்போ நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை மறைப்பதற்காக செய்றீங்க அப்படின்னு. நீங்கள் போயிட்டு வந்த கொஞ்ச நேரத்தில் உள்துறை அமைச்சர் ஒரு ட்வீட்டு போடுறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சி தான் தமிழ்நாட்டில் உலகம் ஒழிக்கப்படும்னு ஒரு ட்வீட்டு போடுறாரு.
மது வெள்ளமும் ஊழல் புயலும் ஒழிக்கப்படும்.
அப்போ என்ன நடந்துச்சு? ஆல்மோஸ்ட்டு உங்கள் கதை முடிஞ்சிருச்சு, நீங்கள் வந்து முடிச்சுட்டு வந்துட்டீங்க கதையை அப்படிங்கிறதான் தெரியுது. இன்னமும் வந்து சமாளிக்கிறாங்க. நாங்கள் வந்து ஒன்றும் ஒன்றும் நாள் இருக்குங்க, கூட்டணிலாம் இல்லை, நாங்கள் தமிழ்நாட்டினுடைய நலன் சம்மந்தமாக பேசிட்டு வந்தோம் அப்படின்னாங்க. அதில் ஒரு சந்தேகம் இருக்குது. அவருக்கு தமிழ் தெரியாது, இவருக்கு ஹிந்தி தெரியாது, எப்படி சந்திச்சாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது.
இவங்க தனிப்பட்ட முறையில சந்திக்கும் போது எப்படி சார்
அது அந்த சந்தேகமும் எல்லாருக்குமே இருக்கு. அதனால நாங்கள் போய் சந்திச்சு தமிழ்நாட்டினுடைய கோரிக்கையெல்லாம் வலியுறுத்திட்டு வந்தோம் அப்படின்னாங்க. என்னத்தை வலியுறுத்திட்டு வந்தாங்கன்னு தெரியல. கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிருக்கு, அது மட்டும் தெரியுது. இந்த முறை அதிகமான தொகுதிகளில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியும் அதுக்கு அடுத்ததாக அதிமுகவும் நிற்பதாக ஒரு பேச்சுவார்த்தை முடிவு பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் இதை ம மழுப்பி மறைச்சு ஒளிஞ்சு போய் பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்படிங்கிறதான் தெரியல.
மக்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்றத தாண்டி அங்க கட்சி நிர்வாகிகளுக்கே சரியான இன்ஃபர்மேஷன் வந்து போல அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க.
இல்லை, அங்கே கட்சி நிர்வாகிகள்லாம் முக்கிய நிர்வாகிகள்லாம் போயிட்டாங்களே, வேலுமணி, தங்கமணி அந்த நிர்வாகிகள்லாம் போய் பார்த்து பேசிட்டு வந்திருக்கிறாங்க. மற்றபடி அவங்களாம் தெரிஞ்சிருக்கும், தெரியாமல் இல்லை, தெரிஞ்சுதான் போயிருக்காங்க. கூட்டணியை வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. எங்கே நம்ம இதை வெளியில் சொன்னால் கட்சி ஒரு பிளவு ஏற்பட்டுருமோ அப்படிங்கிற ஒரு அச்சத்தில் இருக்காங்க. ஏன்னா பாஜகவை ஆதரிப்பதற்காக ஒரு கூட்டம் அதிமுகவில், பாஜக எதிரான ஒரு கூட்டம் அதிமுகவில் இருக்கிறாங்க. பெரும்பான்மையான கூட்டம் எதிர்ப்பு கூட்டம் தான் இருக்குது. அப்போ கூட்டணின்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா தேர்தலுக்கு முன்னாடியே கட்சி இன்னொரு பிளவு ஏற்பட்டுருமோ அப்படிங்கிறதுக்காக அதை மறைச்சி வச்சிருக்காங்க. நடக்க போகிறது அதான். ஆனால் அது எப்படியா இருந்தாலும் ஒரு ஒரு மாதமோ ரெண்டு மாதத்துக்குள்ளேயோ வெட்ட வெளிச்சமாக தெரிய ஆரம்பிச்சிடும். தெரிய ஆரம்பித்த பிறகு அதிமுகவோட ஒரு மிகப்பெரிய ஒரு பிளவு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது.
ஏற்கனவே அதிமுக வந்து பல பிளவுகளாக தான் இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. அதே மாதிரி bjp தரப்புலையுமே ஒன்றிணைந்த அதிமுகவை தான் வந்து விரும்புவாங்க. இப்போவே வந்து நிறைய சலசலப்பு இருக்கு, செங்கோட்டையன் அவர்களுடைய முரண்பாடு, இந்த மாதிரி நிறைய உட்கட்சி பூசல்கள்லாம் இருக்கிறதா பார்க்க முடியுது. எப்படி சார் இதெல்லாம் வந்து சாத்தியப்படும்?
இல்லை, பிரித்து வைத்ததே அவர்கள் தானே. அதிமுகவை இத்தனை கூறா போட்டு பிரித்து வச்சிருக்கிறதே அவங்க தான்.
தர்மயுத்தம்ல ஸ்டார்ட் பண்ணி
தர்மோத்தியம்ல ஸ்டார்ட் பண்ணி தர்மோத்தத்தை யார் நடத்த சொன்னா? குருமூர்த்தி தான் நடத்த சொன்னார்னு சொல்கிறாங்க. அப்புறம் அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சு? கவர்னரே வந்து ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறார். கவர்னருக்கு அதான் வேலை. ஒரு கவர்னர் ரெண்டு கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையை ரெண்டு பேரையும் ரெண்டு கையை பிடிச்சி சேர்த்து வைக்கிறார் ராஜ்பவனில். அப்போ அது பிரித்து வைத்தது அவர்கள் தான். அவர்களை சேர்க்கறது அவ்வளோ ஈஸி கிடையாது, அவங்களுக்கு வந்து கஷ்டம் கிடையாது, உடனே சேர்த்து வச்சிருவாங்க. பிரித்து வைத்ததுக்கு காரணம் ஒன்றா இருந்தால் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடாது கட்சி, நம்மளை மீறி அவங்க போயிடக்கூடாதுங்கிறதுக்காக கட்சியை பல பிரிவுகளாக பிரித்து கூறு போட்டு கையில் வச்சுருக்காங்க. இப்போ சேர்க்கறதுல அவங்களுக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. அவங்க சொன்னாங்கன்னா, பாஸ் சொன்னாங்கன்னா கேட்டு தான் ஆகணும். எல்லாரும் அடுத்த செகண்ட் உள்ளே என்ன உள்ள வந்து நின்றுவாங்க. அப்போ இந்த பிளவுங்கிறதே ஒரு நாடகம் தான். எல்லாம் அவர் மேலே இருக்க பண்ணுற வேலை தான் எல்லாமே.
அதனால் வரக்கூடிய காலத்தில் எல்லாரும் எல்லாரும் ஒன்றிணைந்து தான் அவங்க நிப்பாட்டுவாங்க. தனியாக நின்று பார்த்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பெருசாக அவங்களால ஜெயிக்க முடியல. எப்பயும் தொடர்ந்து ஜெயிக்கக்கூடிய தொகுதிகளாக இருக்கக்கூடிய கன்னியாகுமரியில அவங்க தோற்று போயிட்டாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் நம்ம தனிச்சு நின்னோம்னா இதே நிலைமை தான் வரும். அப்போ அதிமுகவுக்கு ஒரு வலுவான பேஸ் இருக்குது, ஓட் பேங்க் இருக்குது. அந்த அந்த வாக்கை நம்ம பயன்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அப்போ எல்லாரையும் ஒன்றிணைந்தால் தான் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும்னு நினைக்கிறாங்க. இப்போ எல்லாருமே அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்காங்க. ஒன்றிணைக்கிறது அவங்க ஒரு ஒரு செகண்டில் முடிஞ்சிருது.
ஒரு பக்கம் ஓபிஎஸ் அவங்க சொல்லும்போது ஒளிவட்டம் தெரியுது, நாங்க வந்து இணைய போறோன்ற மாதிரி பேசுறாரு. eps வந்து வாய்ப்பே இல்லை, பிரிந்தது பிரிந்தது தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவங்களுக்குள்ள என்ன சார் இன்னும் போர் பயங்கரமா இருக்கோ?
இல்லை, இது என்னென்னா அந்த சசிகலா அந்த அம்மையார் தான் இவங்க எல்லாரையுமே உருவாக்குனது. எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்கினது சசிகலா தான், ஓபிஎஸ்சி முதலமைச்சர் ஆக்குனது அவங்க தான். அப்போ எல்லாருமே இன்னைக்கு தலைவராக உருவாகிட்டாங்க. இந்த தலைவர்களுக்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனை தான். ஒரு ஆஃபீஸ்க்குள்ள எப்படின்னா ஒரு நாலஞ்சு பேர் ஓனர் இருக்கார்ல, ஓனர் சொல்கிறது எல்லாரும் கேட்டு தான் ஆகணும். ஸ்டாஃபுக்குள்ளே சண்டை போட்டுக்குவாங்க. அந்த மாதிரி சண்டை தான். எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ்க்கும் டிடிவி இவங்களாம் இவங்களுக்குள்ள சண்டை தான். ஓனர் ஒருத்தர் இருக்கார் மேலே டெல்லியிலேருந்து, அவர் சொன்னாருன்னா ஆட்டோமேட்டிக்காக நாளை காலையில் எடப்பாடி பழனிசாமியை கூப்பிட்டு ரெண்டு பேரும் சந்திச்சு கை கொடுத்துங்கன்னா முடியாதுன்றாரா? அது இவங்களுக்குள்ள உட்கட்சி பிரச்சனை மாதிரி, உட்கட்சிக்குள்ள ஒரு உள்கட்சி பிரச்சனை. அந்த பிரச்சனை தான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள போயிட்டு இருக்க வழிய ஈகோ பிரச்சனை, யார் சீனியர் யார் ஜூனியர் அப்படின்னு ஆஃபீஸில் ஸ்கூல்ல எல்லாம் நடக்க முடியாது. அந்த பிரச்சனை தான். இது ஒரு சாதாரண பிரச்சனை தான். மேலே இருக்கிற பார்த்துட்டாருன்னா ஒரு ஒரு அடுத்த செகண்ட் வந்துச்சுன்னா முடிஞ்சு போச்சு.
இந்த
என்னாச்சி இப்போ சாமிஜி என்ன சண்டை போடுறீங்க, ஜாமிஜி பன்னீர்ஜி ரெண்டு பேரும் போய் சேருங்க ஜின்னா அடுத்த காலையில் அடுத்த நாள் காலையில் அண்ணே ராமசாமி அண்ணே எப்படின்னு இருக்கீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்க.
எல்லாத்தையும் மறந்துடுவோம்.
எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. எங்களுக்கு மறந்து போச்சு, அம்மாவினுடைய தொண்டர்களாகிய நாங்கள் பாசிச திமுகவை எதிர்ப்பதற்காக நாங்கள் ஒன்று சேர்ந்துட்டோம், நாங்கள் இதுக்காக வந்து எங்களை விட்டு கொடுத்துட்டோம்னு நாளைக்கு அதெல்லாம் பேசி சேர்ந்துருவாங்க. மேலே இருக்கிற இடம் ஒரு ஆர்டர் போட்டோடனே அடுத்த செகண்ட் எல்லாம் சேர்ந்துருவாங்க. இப்போ இவங்களுக்குள்ள நடக்கக்கூடியது அந்த சீனியாரிட்டி பிரச்சனை தான். யார் சீனியர் யார் ஜூனியர் அப்படிங்கிற உள்ளுக்குள்ள உள்ள நடக்கக்கூடிய ஒரு சின்ன பிரச்சனை தான். ஆனால் மேலே இருக்க ஓனர் வந்து அதை சொல்லிட்டாருன்னா அடுத்த செகண்ட் சேர்ந்துருவாங்க.
இப்போ உள்ள இருக்கிற பிரச்சனைனால இந்த ஈகோ விஷயம் அப்படின்னு பார்க்கிற போது annamalai அவர்கள்கிட்ட ரொம்ப வலுவா இருக்கே சார். இப்போ கூட வந்து சந்திச்ச போது கூட எங்களுக்கு annamalai வேணாம் அப்படின்னு சொன்ன மாதிரி தான் ஒரு டாக் போயிட்டு இருக்கு.
அதாவது அங்கே போய் இங்கே கோரிக்கையெல்லாம் வைக்க முடியாது. நீங்கள் எல்லாம் நிறைய பேர் அரசியல் விமர்சகர்கள், பத்திரிகையாளர்கள் டிமாண்ட் பண்ணார், அமித்ஷாவை கடுமையாக கடிந்து கொண்டார் அப்படின்லாம் கூட பேசிட்டு இருக்காங்க. கேட்குறப்ப பயங்கர சிரிப்பாக தான் இருக்கு. உட்காருங்க தெய்வமே, நீங்கள் சொன்னால் வந்து உட்காந்துருவோம் தெய்வமே, கைகளுக்கு எங்கே போடணும் தெய்வமே. உட்கார்ந்த சைஸை பார்த்தீங்களா, உள்ள இப்படி உட்காந்தாங்க. அங்கே போய் ஒரு வலியுறுத்தினார், அழுத்தி கேட்டார், டிமாண்ட் வச்சார்லாம் பண்ண முடியுமா? அங்கே வாங்க நான் ஜாமிஜி கையெழுத்து போடுங்க ஜி, ஆவோஜி ஆவோஜி அப்படின்னு கையெழுத்து போட்டு வந்திருப்பாங்க. annamalai யெல்லாம் நீங்கள் மாற்றுங்கன்னா பேச முடியாது. எங்கள் கட்சி தலைவரை வந்து நீங்கள் மாற்ற சொல்கிறீங்களா, வெளியே போங்க எதிர்த்து அப்படின்ட்டு இருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. annamalai யை மாற்றுவதற்கான வேலைகள் இருக்குது. அது என்னன்னா கட்சியே நடத்துது. கட்சி annamalai ரொம்ப நாள் இருக்கார். annamalai யுடைய அரசியல் வந்து தமிழ்நாட்டில் ஈடுபடலை, பரபரப்பாக இருக்க ஒழிய வாக்காக மாறல.
அப்படிங்கும்போது வேற ஒரு தலைவரை மாற்றுவோம் அப்படிங்கிற ஒரு முடிவு பாஜகவே எடுத்திருக்கு. இவங்க சொன்னதுனால கிடையாது. annamalai விரைவில் மாற்றப்படுவார் அப்படிங்கிறது மாற்றுக்கிறது கிடையாது. தேர்தலுக்குள் annamalai மாற்ற போகிறாங்க. யார் போட போகிறாங்க அப்படின்னா ஒரு தலித் தலைவர் ஒருத்தரை தமிழ்நாட்டினுடைய பாஜக தலைவரை உருவாக்குறதுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்த பக்கம் காங்கிரஸ் கட்சியில் ஒரு தலித் தலைவர் இருக்கிறாரு. அப்படிங்கும்போது இங்கே வந்து இன்னொரு கொண்டு வரனா டஃப் கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும், அந்த வாக்குகளை இந்த பக்கம் இழுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு தலித் தலைவரை வந்து உருவாக்குறதுக்கு போடுறதுக்கு முயற்சி பண்ணிட்டாங்க. அதுக்குண்டான வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஒரு புதிய இளைஞரை, ஒரு படித்தவரை கொண்டு வர்றாங்க. தென்காசி பகுதியை சேர்ந்த ஒரு நபர், அவர் பேர் சரியாக ஞாபகம் வரல, அவர் தான் வந்து பாஜகவினுடைய அடுத்த தலைவராக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி annamalai மாற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அந்த வேலை நடந்திருக்கு. அது இவங்க சொல்லி தான் மாற்றினாங்க அப்படின்னு வந்துச்சுன்னா நம்ம அந்த கிரெடிட் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறாங்க. அதுதான் ஒழிய மற்றபடி அங்கே போய் வலியுறுத்தினாங்க, அழுத்தி கேட்டாங்க, அமித்ஷாவை கடிந்து கொண்டார், கோபமாக பேசிட்டாரு, அவர் ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடந்து வெளியில் கோச்சிட்டு வந்தார் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே அங்கே நடக்கவே நடக்காது. அங்கே போனோமா, கையெழுத்து போட்டோமா, பேசாமல் வந்துக்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான்.
ஜெயலலிதா அவர்கள் வந்து மோடியா லேடியான்னு கேட்ட மாதிரிலாம் இப்போ வந்து பேச முடியாது.
கேட்டு வேணா கேட்டு வேணா சொல்ல சொல்லுங்க உங்களை, கேட்டு கேட்டு வேணா பாருங்க, அவங்கள தைரியமான ஆளாட்சி வேணா கேளு.
ஒரு பக்கம் பாஜக மாநில தலைவர் annamalai அவர்களுமே இந்த மாதிரி மத்திய உள்துறை அமைச்சர் amit shah அவர்கள் வந்து சந்திச்சிருக்கிறாரு. ஆனா edappadi palanisamy அவர்கள் என்ன செஞ்சாரோ அதே மாதிரி தான் அவரும் வந்து வெளியில பேட்டிகளோ எதுவுமோ அதை பத்தி என்ன டாக்கே வந்து இல்லாம வேணாம் வேணாம் அப்படின்ற மாதிரி போயிட்டாரு. அதை பற்றிய பார்.
இல்லை, பாஜக மாநில நிர்வாகிகள் பலரையும் கூப்பிட்டு தனியாக பேசிகிட்டு இருக்காங்க. பொன் ராதாகிருஷ்ணன், முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணனை கூப்பிட்டு பேசியிருக்காங்க, annamalai பேசியிருக்காங்க, வானதி சீனிவாசனை பேசியிருக்காங்க. பல முக்கிய தலைவர்கள் டெல்லி டெய்லி டெய்லி படையெடுத்துட்டு இருக்காங்க பாஜக.
ஆனா இந்த நேரத்துல annamalai அவர்கள் போகும்போது
அதான் மாற்றம், பாஜகவினுடைய மாநில கட்டமைப்புகளை மாற்றுவதற்கு தேசிய தலைமை முடிவெடுத்திருக்கு. அதுக்கு உண்டான வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஏறக்குறைய annamalai மாற்றுவதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்றதான் அங்கிருந்து டெல்லியிலிருந்து வரக்கூடிய தகவலாக இருக்குது. அதனால தான் எல்லாரும் சைலண்டாக இருக்கிறாங்க.
இப்போ edappadi palanisamy அவங்க வந்து போய் சந்திக்கிறப்போ வந்து என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, மக்கள் பிரச்சனையை வந்து பேசுறதுக்காக தான் முழுக்க முழுக்க சந்திச்சேன்றதை தாண்டி கூட்டணிலாம் எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதெல்லாம் வந்து பார்க்கிறப்போ அவர் முதல் சந்திச்சதே ஒரு பக்கம் பாஜகவுடைய அழுத்தம் அப்படின்னும் சொல்லப்படுது. இவர் இன்னுமே விரும்பல, ஆனா இவருமே வேற வழி இல்லைன்றதுக்காக தான் போய் சந்திச்சிருக்கிறாரு அப்படின்னும் சொல்லப்படுது. அதை பற்றி உங்களுடைய பார்வை?
இல்லை, முதல்ல அவர் இல்லைன்னு மறுத்தார், நாங்கள் சந்திக்கவே இல்லைன்னாரு. அப்புறம் சந்திச்சதை ஒத்துக்கிட்டாரு. அப்புறம் அதுக்கு பிறகு நாங்கள் கூட்டணியை பற்றி பேசலை, நாங்கள் வந்து இதை பற்றி தான் பேசியிருக்கிறோம், தமிழ் தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைகளை பற்றி தான் பேசிட்டு வந்தோம் அப்படின்னாரு. முதல்ல சந்திக்கவே இல்லைன்னாரு, ஒத்துட்டார். ஆனால் அதுலேருந்தே தெரியுது ஏதோ ஒரு விஷயத்தை அவங்க மறைக்கிறாங்க. முதல்லயே நாங்கள் வந்து இன்றைக்கி உள்துறை அமைச்சர் சந்திக்க போகிறோம், தமிழ்நாட்டினுடைய கோரிக்கைகளை வைக்க போகிறோம்னு சொல்லிட்டா சந்தேகம் வலுவடைஞ்சிருக்காரு. சந்திக்க போகிறோங்கிறத மறுத்தார். அப்புறம் வந்து நாங்கள் சந்திச்சோம்னாரு, தமிழ்நாட்டின் உரிமைகளை பற்றி பேசணும் அப்படின்றாரு. இதுதான் அங்கே நடந்திருக்கு. ஆல்ரெடி என்னன்னா இவங்க கூப்பிட்டு வந்து இவர் வந்து செகண்ட் ஆப்ஷன்லாம் அவங்க எடுக்க முடியாது. இன்னைக்கு edappadi palanisamy தனி தனிச்சு செயல்பட முடியாத அளவுக்கு இன்னைக்கு அவருக்கு நெருக்கடிகள் இருக்கு.
அவருடைய வழக்குகள் இன்னைக்கு பெண்டிங்கில் இருக்குது. உச்சநீதிமன்றத்தில் அவருடைய டெண்டர் வழக்கு இருக்குது, அவர் சம்பந்தி வழக்குகள் இருக்குது, கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் மீதான வழக்கு இருக்குது, இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்குகள் இருக்குன்னு பல வழக்குகள் அவங்களுக்கு இருக்குது. அவர்கள் தன்னிச்சையாக எதையும் எடுத்து செயல்படுத்த முடியாது. ரெண்டாவது, எம்ஜிஆர் மாதிரியோ ஜெயலலிதா மாதிரியோ தனிப்பட்ட ஒரு கரிஸ்மாட்டிக் லீடரும் கிடையாது, மக்கள் செல்வாக்குள்ள பெரிய தலைவரும் கிடையாது. இப்போ எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு சாதிய முத்திரையோடு தான் இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், அவர்களுக்கு பின்னாடி ஒரு சாதிய முத்திரை இருக்குது. ஒரு காமனான ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர், எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைவராக இருக்கணும். அவங்களும் அதுவும் இல்லை, அந்த மாதிரியான லீடரும் இல்லை, வழக்குகளும் இருக்குது. அப்படிங்கிற போது தன்னிச்சு ஒரு முடிவை எடுத்துட முடியாது. பாஜகவை சார்ந்தே தான் இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவங்க தனிச்சு நின்னதும் பாஜகவுடைய திட்டம் தான். இப்போ அவங்க சேர்றதும் பாஜகவுடைய திட்டம் தான். அதிமுக கூட இத்தனை பிளவாக இருக்கிறதும் பாஜகவுடைய திட்டம் தான். இது எல்லாமே அவங்களுடைய பிளான் பண்ணி தான் நடக்குது. அப்படிங்கும்போது அவரால் தனிச்சு எந்த முடிவும் எடுத்துட முடியாது edappadi palanisamy. வெளியில் வரக்கூடிய செய்தி அவர் முரண்டு பிடிச்சார், அடம் பிடிச்சார், வேற ஒரு ஆப்ஷன் எடுத்தார், அதுக்காக முயற்சி பண்ணார்ன்றது அவர் உள்மனத்தில் எடுத்தால் கூட அவரால் செய்ய முடியாத சிக்கலில் இருக்கிறார். அதுதான் யதார்த்தமான உண்மை. அப்படிங்கும்போது இவங்க கூப்பிட்டு கூட்டணியை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இருபத்தி ஆறு தேர்தல் நம்ம தான் நிற்க போகிறோம், இன்னொரு ஆறு ஏழு மாதத்துல பாஜக விமர்சனம் பண்ணாதீங்க, பாஜக நீங்களும் சேர்ந்து பயணம் பண்ணுங்க, அப்படி தான் பத்து மாதத்துல நம்ம தேர்தல் சந்திக்கும் போது நமக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் கூப்பிட்டு அவங்களுக்கு சில அட்வைஸ் கொடுத்து அமைச்சிருக்காங்க. இதுதான் நடந்திருக்க ஒழிய மற்றபடி அவர் பாஜக கூட்டணி விரும்பலை, அரண்டு முரம் முரம் முரண்டு பிடித்தார், வழிக்கு கொண்டு வந்தது பாஜகலாம் பேசிட்டு இருக்காங்க. அது மாதிரியான எந்த சந்தர்ப்பமும் நடைபெறுவதற்கான வாய்ப்பே இல்லை.
இந்த பாஜகவுடைய திட்டத்திற்குள்ள இப்ப annamalai அவர்களுக்கு வந்து எம்பி சீட்டோ அல்லது கவர்னர் போஸ்டிங்கோ வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லை, ஆமாம், அப்படித்தான் கொடுப்பாங்க. பாஜகவினுடைய மாநில தலைவராக இருக்கிறவர்களை மாற்றப்படுகிற போது ஏதாவது ஒரு உயரிய பதவியை கொடுத்து மாற்றுவது அவங்களுடைய வழக்கமாக வச்சிருக்காங்க. ஏற்கனவே தமிழிசை இங்கே இருந்தாங்க, அதுக்கப்புறம் கவர்னர் ஆக்குனாங்க, அதுக்கப்புறம் எல்முருகன் இருந்தார், அவர் மத்திய அமைச்சர் ஆக்குனாங்க. அதே மாதிரி annamalai க்கு ஏதாவது ஒரு பதவி கொடுப்பாங்க. நம்ம அகில இந்திய அளவில் ஏதாவது ஒரு பதவியோ, கவர்னரோ, ஒரு ராஜ்யசபா எம்பியோ ஏதாவது ஒரு பதவியை கொடுத்து அவரை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் வேற ஒரு தலைவர் மாற்றுவதற்கு வாய்ப்புகள் அதிகம்.
இன்னொரு பக்கம் வந்து திமுக தான் பாஜகவை எதிர்க்கிறதுல ரொம்ப வலுவா இருக்கு அப்படின்ற பட்சத்துல இப்போ கடைசியா நடந்த தேர்தலில் கூட ஆறு பர்சன்டேஜ் தான் வந்து அதிகமா இருந்தாங்க. இப்போ இவங்க edappadi palanisamy அவர்களும் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி எல்லாம் அமைக்கும் பொழுது இது இவங்களுக்கு பாதகமா அமையுமா இல்ல ஒரு பதற்றத்துல அமையுமா திமுகவுக்கு?
இல்லை, திமுகவுக்கு என்னன்னா, முதல்ல இந்த பாஜக பத்து பர்சன்ட் வாங்கியிருக்கு, பதினெட்டு பர்சன்ட் வாங்கியிருக்குன்னு ஒரு கணக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து எப்படின்னா, ஏசி சண்முகம் அவர் தனிப்பட்ட செல்வாக்கில் வாங்கின யாதவ் ஓட்டு, தேவநாதன் யாதவ் அவர் தனிப்பட்ட செல்வாக்கில் வாங்கின ஓட்டு, நயினார் நாகேந்திரன் அவர் கட்சியில் இருக்கிறார், இருந்தாலும் அவருக்கு தனிப்பட்ட செல்வாக்கில் வாங்கின ஓட்டு, இதெல்லாம் சேர்த்து பாஜக பத்து பர்சன்ட்டுக்கு பதினெட்டு பர்சன்ட் வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்கிறாங்க. பட் அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த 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 கட்சியினுடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவரோட ஓட்டு தெரியாது தான் அந்த மாதிரி வந்திருக்கு. பாஜகவுடைய முக்கிய தலைவர்கள், மாநில துணைத் தலைவராக இருக்கக்கூடியவர்கள் பலரும் வந்து இன்னைக்கு வந்து நாடாளுமன்ற தேர்தல் டெபாசிட் போயிருக்கு. annamalai யே அவ்வளோ வீரவசனமாக பேசினவர் தோற்று போயிருக்கிறார். திருவள்ளூரில் பாஜகவினுடைய மாநில துணைத் தலைவர் ஒருத்தர் டெபாசிட் போச்சு.
இப்படி ப கட்சியினுடைய ஸ்ட்ரென்த் இந்த மாதிரி தான் இருக்குது. அப்போ அதிமுக இத்தனை பெர்சன்டேஜ் வாங்கியிருக்குன்னா பாஜக இல்லாததுனால தான் பாஜக அதிமுக அந்த அளவுக்கு வந்து வாக்கு வாங்குச்சு. பாஜகவோட கூட்டணி வைக்கிறப்ப அதிமுக இருக்கக்கூடிய நிர்வாகிகளே பலர் வெளியே போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது தலித் வாக்குகள், இஸ்லாமியர் வாக்குகள், தமிழ் உணர்வாளர்கள், தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் பாஜகவோட சேர்ந்து அதுக்காகவே ஓட்டு போடாமல் புறக்கணிக்கக்கூடிய வாக்குகள்லாம் இருக்குது. அந்த ஒரு பெரிய பாதகத்தை அதிமுக சந்திக்கும். அப்படிங்கும்போது அந்த கூட்டணி வந்து ஒரு ஒரு ஒவ்வாத கூட்டணியாக தான் இருக்கும். ஏன்னா அதிமுகவுக்கு பாஜகவுக்கு ஒரு ஒரு உரசல் போயிட்டே இருக்கும் தொண்டர்கள் மத்தியில். அப்போ எப்படி இணைந்து வேலை செய்வாங்க? ஈரோடு இடைத்தேர்தலில் கூட்டணி அப்போ பாஜக இருக்கிறாங்க. ஆனால் வந்து என்ன பண்ணாங்க, bjp சம்பந்தமான எந்த ஃபோட்டோ, பிரைம் மினிஸ்டர் ஃபோட்டோ காட்டாமல் கூட தானே ஓட்டு கேட்டாங்க. காமிச்சா இங்கே ஓட்டு விழுகாதுன்னு தெரியும். அப்போ எப்படி அவங்க தூக்கி கொண்டு போய் தெரு தெருவா ஊர் ஊருக்கு போய் பிரச்சாரம் பண்ணுவாங்க? அப்போ அந்த கூட்டணி வந்து ஒரு ஒவ்வாத கூட்டணி, அதிமுக தொண்டர்களை ஏற்றுக்கொள்ளாத ஒரு கூட்டணி. அவர்களே பாஜக திமுக பாஜக அதிமுக கூட்டணியை முறியடிப்பாங்க. அப்படிங்கும்போது அது வந்து ஒரு ஒரு ஃபெயிலியரான ஒரு அலையன்ஸை தான் நான் பார்க்குறேன்.
இன்னொரு பக்கம் தொண்டர்கள் அப்படின்ற தாண்டி மக்களுமே நிறைய அதிருப்தியில இருக்கிறத பார்க்க முடியுது. மும்மொழி கொள்கையா இருக்கட்டும், இப்ப டீலிமிட்டேஷனா இருக்கட்டும், நிதி கொடுக்காத விஷயமா இருக்கட்டும், இவ்வளவு விஷயங்கள் பார்க்கப்படுது. இதுக்கு வந்து திமுக வந்து எகென்ஸ்டா நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து இவங்களுடைய வாக்கு வங்கி உயர்றதுக்கான ஒரு வாய்ப்பா பார்க்கலாம்.
திமுகவுக்கு கண்டிப்பாக வாக்கு வங்கி உயரும். ஆனால் அதை அதை திமுகவுக்கு ஈக்குவலாக அதை எதிர்த்து பேசக்கூடிய ஒரு கட்சியாக வேறு வலிமையான கட்சியாக தமிழ்நாட்டில் வேறு கட்சி இல்லையே. அதிமுக அந்த இடத்த மிஸ் பண்ணிகிட்டே இருக்கு. அதிமுக அதை செஞ்சிருக்கணுமா இல்லையா? திமுக நீங்கள் ஒரு போராட்டம் நடத்துங்க, நாங்கள் நாலு போராட்டம் நடத்துவோம் ஒன்றிய அரசை நோக்கி அப்படின்னு அந்த ஒரு ஈக்குவலாக வந்து இங்கே ஃபைட் பண்ணக்கூடிய அளவு நாங்கள் ஸ்ட்ராங்காக இல்லையே. அதான் நம்ம பிரச்சனையாக இருக்குது. திமுக இத்தனை விஷயங்களை எதிர்க்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி பட்டியல் போடுற டீலிமிட்டேஷனாக இருக்கட்டும், ஒரே நாடு ஒரே தேர்தலாக இருக்கும், எல்லாத்தையும் எதிர்க்குது. நீங்களும் அதை எதிர்த்து அரசியல் பண்ணால் தான் நீங்களும் அரசியல் பண்ண முடியும் தமிழ்நாட்டில். ஆனால் அந்த அரசியல் எதிர்த்து அரசியல் பண்ண மாட்டேங்கிறீங்களே,
அவங்களே வந்து இதெல்லாம் திசை திருப்புறதுக்கான வேலையா தான் திமுகவே பண்ணுது அப்படின்ற மாதிரி ஒரு டாக் வச்சுட்டு போயிடுறாங்க.
அதை எப்படி நம்புற மாதிரியா இருக்குது? இன்னைக்கு அப்படி திசை திரும்ப திமுக சொல்லுது ஓகே, ஏன் பக்கத்து மாநிலத்தை சேர்ந்த ரேவந்த் ரெட்டி ஏன் பண்ணுறாரு? ஏன் பக்கத்து மாநிலத்தை சேர்ந்த கர்நாடகா டெப்டி சிஎம் சிவகுமார் வந்து உட்காந்துட்டு போறாரு? தென் மாநிலத்துடைய முக்கியமான கட்சி தலைவர்லாம் பேசுறாங்க. சந்திரபாபு நாயுடு பேசுறாரு. சந்திரபாபு நாயுடு இத்தனை கூட்டணியில் இருக்காரு. அவருக்கு திசை திருப்புற வேலை என்ன இருக்காங்க? அப்போ இவங்க எதிர்கட்சிகள் இது வலிமையாக இதை எதிர்க்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக டைவர்ட் பண்ணுறதுக்காக இந்த வார்த்தையை சொல்கிறாங்க. திமுக வந்து திசை திருப்புறதுக்காக திசை திருப்புறதுக்காக பண்ணுறதுன்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் அப்படி திசை திருப்பலாம். மற்ற மற்ற மாநில கட்சிகளுக்கு என்ன தேவை இருக்குது? எல்லாரும் இந்த பிரச்சனையில் ஒன்று சேர்ந்து நிற்கிறாங்கல்ல. அப்படிங்கும் போது வேற வழி இல்லை அப்படின்றதுக்காக சொல்கிறாங்க.
சரி, இறுதியா இப்போ வந்து அதிமுக நிறைய பிரச்சனைகளை சொல்லி எதிர்க்கிறாங்க. ஆனா தனியா தவெக வந்து நான் அங்க டிஎம்கேக்கு தான் எகென்ஸ்ட் அப்படின்னு டிஎம்கே வெர்சஸ் டிவிகேன்னு சொல்றாங்க. ஸோ அவங்களுக்கும் இவங்களுக்கும் எப்படி சார் போட்டி இருக்குன்ற?
தவெக தனித்து தான் நிற்க போகுது. அது ஏறக்குறைய அவங்க கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன்னா அதிமுக பார்த்தப்போ அதிமுகவில் போய் டிமாண்ட் வச்சிருக்காங்க. இங்கே போய் டெப்டி சிஎம் கொடுங்க, இல்லாட்டி சீஃப் மினிஸ்டர் கொடுங்க, போஸ்டிங் கொடுங்க, ரெண்டு வருஷம் நாங்கள் இருக்கோம், ரெண்டு வருஷம் நீங்கள் நிறையா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனாக பேசிருக்காங்க. அதிமுக அதை ஏற்றுக்கல. இவங்களுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னு தெரிஞ்சு கழட்டி விட்டுருச்சு. வேறு எந்த கட்சிக்கும் போக முடியாது. bjp கொள்கை தலைவர்ன்ட்டாங்க, கொள்கை ரீதியான எதிரின்ட்டாங்க.
அரசியல் ரீதியாக எதிரி திமுக அப்படிங்கும்போது திமுக விசிகாவை தன்னுடைய கூட்டணியில் இழுக்க பார்த்தாங்க, அதுவும் அவங்க கண்டுக்கிட்டாங்க. அப்படிங்கும்போது தனிச்சு நிற்க வேண்டிய கட்டாயத்தில் தான் இன்றைக்கி தவெக இருக்குது. தனிச்சு நின்னாங்கன்னா அவங்க கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு சதவீதம் வாக்குகள் வாங்குவாங்க. அதான் அவருடைய அதிகபட்ச வாக்குகளாக இருக்கும். பட் அவ்வளோதான், அந்த கட்சியினுடைய ஸ்ட்ரென்த் அவ்வளோதான். தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் திமுக அதிமுக தான் நேரடியான போட்டி. அந்த கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகளோடு சேர்ந்து போராட்டம். இந்த பிஜே bjp அதிமுக ஒரு கூட்டணியாகவும் திமுக தலைமை ஒரு கூட்டணியாகவும் தான் தேர்தலை சந்திக்க போகிறாங்க. போட்டிங்கிறது அவங்க ரெண்டு பேருக்குள்ள தான் இருக்கும்.
இவ்வளவு நேரம் அந்த விஷயங்களை எங்களோட பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி சார்.